ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நலமோடும் சந்தோஷமோடு இருப்பீங்க நானும் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கல் vlog தான் பார்க்க போகிறோம். இது பொங்கல் அன்னைக்கும் பொங்கலுக்கு முதல் நாள் எடுத்த vlogகும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லார் வீட்லேயும் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. பிறந்திருக்கும் இந்த தை திருநாளில் நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்க கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி இன்பங்கள் பெருகிட எடுத்து வைக்கும் படிக்கட்டுகள் எல்லாமே வெற்றி படிக்கட்டு அமையணும்னு நம்ம எல்லாரும் எல்லாருக்காகவும் கடவுளை வேண்டிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொங்கல் வந்தாலே போதும், நமக்குள்ளே எங்கேருந்து தான் புத்துணர்வு வரும்னே தெரியாது. அந்த வாரம் ஃபுல்லாமே வீடே பரபரப்பாக தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். பரனில் இருக்க ஜாமான் எடுத்து க்ளீன் பண்ணுறது, வீடை க்ளீன் பண்ணுறது, ஒற்றை அடிக்கிறது, சாமி ஜாமான்லாம் எடுத்து விளக்கி வைக்கிறதுன்னு ஏகப்பட்ட வேலைகள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதில் லேடிஸ்க்கு சொல்லவே வேணாம், உட்கார கூட நேரம் இருக்காது. இருந்தாலும் நம்ம வீட்டில் பொங்கல் வைக்க போகிறோன்ற ஒரு சந்தோஷத்தில் அவ்வளோ வேலைகளையும் பார்க்கும்போது நமக்கு அதில் ஒரு பெரிய டயர்ட்னஸே தெரியாது. எங்கள் வீட்லேயும் அப்படி தாங்க. பொங்கலுக்கு முதல் நாள் வரைக்கும் வேலைகள் எல்லாமே ஏகப்பட்ட வேலைகள் இருந்தது. அதுவும் சனிக்கிழமை பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவுன்னொன்னே அவங்களே நாங்களே சின்ன சின்ன வேலைகளெல்லாம் செஞ்சு தரோம்மான்னு அவங்களே ஹெல்ப் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டாங்க. சண்டே மத்தியானத்துக்கு மேலே தான் வீடெல்லாம் தொடச்சிட்டு ஈவினிங் மேலே தான் விளக்கெல்லாம் விளக்குறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன். நான் பூஜை ஜாமானை க்ளீன் பண்ணுறதுக்கு பெருசாக வெளியில் எதுவும் வாங்குறதில்ல. வீட்டில் இருக்க 1 ரூபா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு, ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக புளி, இது எல்லாத்தையுமே நல்ல தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு பூஜை ஜாமானில் எண்ணெய் பசை எதுவும் இல்லாமல் தொடச்சிட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு இந்த தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பாஞ்சை வச்சு லேசாக நீங்கள் தேய்ச்சாலே சூப்பராக பளபளன்னு மின்னுங்க. பூஜை ஜாமான்கள் எல்லாமே ரொம்ப நாளைக்கு கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் எப்போவுமே க்ளீன் பண்ணி முடித்தோடனே ஒரு பாத்திரத்தில் நல்ல தண்ணி எடுத்து அதில் இந்த பூஜை ஜாமான்கள் எல்லாத்தையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து ஒரு வெள்ளை துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. இப்போ பாருங்கள், பூஜை ஜாமான் எல்லாமே புதுசு போல் எவ்வளோ அழகாக ஜொலிக்குதுன்னு மட்டும் பாருங்கள். நான் எப்போவுமே பூஜை பாத்திரங்களுக்கு மஞ்சளுக்கு பதிலாக சந்தனம் தான் வைப்பேன். சந்தனம் வைக்கிறதுனால வீடே நல்லா வாசனையோட ஒரு பாசிட்டிவ் வைப்போட ரொம்ப மைண்டுக்கு ப்ளசண்ட்டாகவும் இருக்கும். அதனால் எப்போவுமே நான் பூஜை பாத்திரங்களுக்கு எல்லாமே மஞ்சளுக்கு பதிலாக சந்தனம் தான் வைப்பேன். நீங்கள் வேணால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ரெடி பண்ணும்போது தான் எனக்கு எப்போவுமே இந்த ஒரு டவுட் வரும். எண்ணெய் ஊற்றி திரி போடுறதா இல்லை திரி போட்டு எண்ணெய் ஊற்றுறதான்றதே எனக்கு டவுட்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த டைமில் மைண்டில் என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கிடுவேன், அவ்வளோதாங்க. இதில் ஏதாவது தப்பு இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் டைம் அதை மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன்.
பூஜை பத்திரங்கள் எல்லாத்துக்குமே பொட்டெல்லாம் வச்சுட்டு அதெல்லாம் எடுத்து சாமிக்கிட்ட நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். அப்போ தான் காலையில் எந்திரிச்சோடனே பொங்கலெல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிடவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு கையோட அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். நைட்டு டின்னரெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் கிச்சன் கவுண்டர் டாப்பையும் சேர்த்து கையோட க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட இந்த வேலை எல்லாத்தையுமே முடிக்க 10:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபைனலாக கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்சோடனே வந்து பொங்கல் வைக்கிற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தேன். எனக்கு மாக்கோலம் போட தெரியாதனால மாக்கோலம் பெருசாக போடலை. பொங்கல்னாலே நம்ம எல்லார் வீட்லேயும் நைட்டே கலர் கோலமெல்லாம் போட்டுருவோம் இல்லையா? கோலம் போட்ட கையோட மட்டுமா நிற்போம்? நைட்டே அப்படியே ஒரு ரவுண்டு போய் யார் யார் வீட்டில் என்னென்ன கோலம் போட்டிருக்காங்க, எப்படியெல்லாம் போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து தான் நைட்டு படுக்கிறது. எனக்கு கோலமெல்லாம் ரொம்ப பெருசாக வராது, தெரிஞ்ச அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக தாங்க போட்டிருந்தேன். எனக்கு கலர் கொடுக்க என் ஹஸ்பண்டும் பக்கத்து வீட்டில் இருந்த 2 சிஸ்டர்ஸுமே சேர்ந்து ஹெல்ப் பண்ணாங்க. தெரிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக ஒரு கோலம் தான் போட்டிருந்தேன். இதையுமே என் ஹஸ்பண்ட் கிண்டல் பண்ணிட்டு தாங்க இருந்தார். ஒரு பானை பெருசாக ஒரு பானை சிறுசாகவும் இருக்குது, ஏதாவது ஒன்று ஷேப்பாக இருக்கான்னு பாரு சொல்லி என்னை ஓட்டிகிட்டு தாங்க இருந்தார். நமக்கு தெரிஞ்சது தானங்க போட முடியும். நீங்கள் சொல்லுங்கள் என் கோலம் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல். இது நெக்ஸ்ட் டே மார்னிங். பொங்கல் அன்னைக்கு காலையில் ஒரு 5 மணிக்கே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பொங்க பானைக்கு அடுப்புக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு சாமியும் கும்பிட்டு பொங்க பானை எடுத்து அடுப்புலையும் வச்சுட்டேன். சூரியன் உதயத்துக்கு முன்னாடி நம்ம பொங்கல் வச்சுட்டோம்னா நேரம் கணக்கெல்லாம் கிடையாதுன்றதுனால விடிய காலையிலே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு 5 மணிக்கே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சாச்சு. எங்கள் வீட்டில் பொங்கல் நாங்கள் இது வரைக்கும் வாசல்ல எல்லாம் வச்சது கிடையாது. வீட்டில் கேஸ் ஸ்டவ்வில் தான் வச்சுருக்கோம். அன்றைக்கும் கேஸ் ஸ்டவ்வில் தான் வச்சுருந்தோம். பொங்கல் பால் பொங்கும்போது கிழக்கு நோக்கி பொங்குனா வீட்டுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு பாலும் நல்லா பொங்கி வந்திருந்தது. மனசுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பால் பொங்குனதும் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு பானையை 3 சுற்று சுற்றி அரிசியும் பானையில் சேர்த்தாச்சு. வளர்கிற குழந்தைங்க இருக்க வீட்டில் அவங்க கையால் அரிசி சுற்றி பானையில் போடுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் பெண் குழந்தைகள் இருக்க வீட்டில் ரொம்பவே விசேஷம்னு சொல்லுவாங்க. அம்மா வீட்டில எல்லாம் பொங்கல் அன்னைக்கு கன்னிசாமி கும்பிடுறது வழக்கம். பொங்கலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஒரு வாரத்துக்குமே நான்வெஜ் எதுவுமே எடுக்க மாட்டோம், முட்டை கூட சேர்க்க மாட்டோம். பொங்கல் அன்னைக்கு கருப்பு கலக்காத புது புடவை எடுத்து அது மேலே வெள்ளைப்பூ வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எங்களுக்கும் கருப்பு கலக்காத ட்ரெஸ் எல்லாம் எடுத்து சாமி கும்பிட்றதாங்க அங்கே வழக்கம். ஆனால் ஹஸ்பண்ட் வீட்டில் அந்த மாதிரி எந்த ஒரு வழக்கமும் கிடையாது. இந்த வட்டம் பொங்கலுக்கு எனக்குமே கருப்பு கலரில் தான் ட்ரெஸ் அமைஞ்சது. முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துட்டு வேறு கலர் எடுக்கலான்னு பார்த்தேன். பட் கடைசியில் எனக்கு கருப்பு கலர் தான் அமைஞ்சது. வேறு வழியே இல்லாமல் அதை தான் எடுத்திருந்தேன். சக்கரை பொங்கல் செய்யும்போது எந்த அளவுக்கு பால் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பொங்கல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் பொங்கல் நல்லா குழைவாக வெந்ததுக்கப்புறம் நெய், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம்லாம் சேர்த்து கிளறினோடனே அப்படியே இறக்கி வச்சிங்கன்னா பொங்கல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே சக்கரை பொங்கல் மட்டும்தான் பானையில் வைப்பேன். வெண்பொங்கல் வந்து குக்கரில் தான் வைப்பேன். இது வரைக்கும் வெண்பொங்கல் வந்து நான் பானையில் வச்சது கிடையாது. அதனால இந்த வட்டமும் குக்கர்லேயே வச்சிடலாம், ஏதாவது செஞ்சு சொதப்பிட்டா அப்புறம் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு எப்பவும் போல் வெண்பொங்கலுமே இந்த வட்டம் குக்கர்லேயே செஞ்சுட்டேன். பொங்கலெல்லாம் வச்சு முடித்த கையோட சாம்பார் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைக்கலான்னு சொல்லிட்டு மசாலாவுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
மசாலாவை எண்ணெய் சேர்க்காம ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 3/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு கடைசியாக கருவேப்பிலையும் கொஞ்சம் தேங்காய் சில்லும் போட்டு வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு இதை கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா கூட நீங்கள் வரமிளகாயும் சேர்த்து வறுத்து அரைச்சிக்கிறதுனா அரைச்சிக்கலாம், இல்லை தனியாக சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். எப்பவும் போலவே சாம்பாருக்கு தாளிக்கிற மாதிரி கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துட்டு கூடவே கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், தக்காளி சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள், வறுத்து வச்சுருக்க இந்த மசாலா பொடி 3 ஸ்பூன் சேர்த்துட்டு தேவையான உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வேக வச்சு எடுத்துருக்க துவரம்பருப்பு, பூசணிக்காயும் சேர்த்துட்டு குழம்பு ஒரு கொதி வந்ததும் கரைச்சி வச்சுருக்க புளியும் சேர்த்துட்டு தேவையான உப்பு, தண்ணி பார்த்துட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பராக வறுத்து அரைச்ச சாம்பார் ரெடி ஆயிருங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சாம்பார், சட்னி எல்லாம் ரெடி பண்ண கையோட வடைக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பேருக்கு இன்னும் உளுந்த வடை வந்து ரவுண்டாக கரெக்டாக வராது. அவங்களுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். பால் கவரை எடுத்து கட் பண்ணிவிட்டு அதை நல்லா கழுவிட்டு ஒரு டம்ளர் மேலே இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கவர் மேலே நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கையில் தண்ணி தொட்டு வடை தட்டி அதில் சின்னதாக ஒரு ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சட்டியில் போட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வடை ரவுண்டாக அழகாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே வடை இப்படி தாங்க தட்டுவேன். எனக்கும் கையில் தட்டி போட்டோம்னா கரெக்டாக வராது. அதனால் எப்போவுமே இந்த மாதிரி ஈஸியாக தட்டி போட்டுருவேன். இது ரொம்ப ஈஸியான வழி. சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையிலே மாவிலை தோரணம் கட்டியாச்சு. வீட்டில் எப்போவுமே விசேஷம்னா மாவிலை தோரணத்துலேருந்து தானே ஆரம்பிப்போம். மாவிலை தோரணத்தெல்லாம் கட்டிட்டு சாமிக்கு பூவும் போட்டு சாமிக்கு வேண்டிய படையல் எல்லாமே போட்டு வச்சாச்சு. புது துணிமணியும் எடுத்து சாமிக்கிட்ட மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டாச்சு. இன்னும் கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த கோலப்போட்டி, பொங்கல் அன்னைக்கு விழா அன்னைக்கு நைட்டெல்லாம் ஃபங்க்ஷனு இன்னும் நிறைய நடக்குதுங்க. கிராமத்தில் மட்டும் இல்லை, இப்போல்லாம் அப்பார்ட்மெண்ட்டு நிறைய ஏரியாலெல்லாம் சின்ன சின்ன சங்கம்லாம் வச்சு அங்கேயும் நிறைய பொங்கல் ஃபெஸ்டிவல்லாம் கொண்டாடுவாங்க. அதெல்லாம் அன்றைக்கி நைட்டு உட்காந்து பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்கும் இல்லையா? இங்கெல்லாம் அந்த மாதிரி பெருசாக எந்த ஒரு ஃபங்க்ஷனும் இல்லைங்க. பொங்கல் அன்னைக்கு அவங்கவுங்க வீட்டில் சாப்பிட்டு பேசாமல் அமைதியாக இருப்பாங்க, அவ்வளோதாங்க. இந்த வட்டம் பொங்கலுக்கு என்னமோ 2 ட்ரெஸ் எடுத்தேன். ரெண்டுமே சிமிலராக ஒரே மாதிரி அமைஞ்சிருச்சு. எனக்கு அது கூட தோணலை. ஒரு ரெண்டே வேறு வேறு நாளில் எடுத்தனால ஒரே மாதிரி இருக்குன்றதை கூட யோசனையே இல்லாமல் எடுத்துட்டேன். ஆனால் ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு தாங்க எடுத்தேன். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுமே 399க்கு தான் வாங்கியிருந்தேன். காலையில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்லி வீட்டில் எடுத்துகிட்டு இருந்தோம்.
பசங்க 2 பேரும் பொங்கல் காசெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. பொங்கல் அன்னைக்கு காலில் விழுந்தால் தான் காசு தருவேன்னு சொல்லி அவங்ககிட்ட வம்பு பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்களும் இந்தாங்கம்மான்னு சொல்லி காலையில விழுந்து பொங்கல் காசு வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்க 2 பேருக்குமே நான் பேங்க்கில் கண்மணி சேமிப்பு திட்டம் ஆரம்பித்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி விழாக்களில் விசேஷம் நல்லா கொடுக்குற காசை எப்போவுமே அவங்க அக்கௌண்ட்டில் போட்டு சேவிங்ஸ் பண்ணுவாங்க. அதனால் கொடுத்துட்றது. கொஞ்ச நேரம் ரெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி பசங்க காலிஃப்ளவர் 65 கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அதை மேரினேட் பண்ணிவிட்டு மற்ற வேலையை செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது தான் காலையில் பொங்கல் சாப்பிட்டுட்டு கையில் கரும்பு எடுத்துகிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு விளையாட போயிடுவேங்க. எப்போ புது படம் போடுறாங்களோ அந்த டயத்துக்குள்ளே தான் வீட்டுக்கே என்ட்ரு ஆகுறது. அப்போல்லாம் ஒவ்வொரு சேனல்லையுமே புது புது படம் போடுறதுனால விளம்பரம் போடும்போது மாற்றி மாற்றி போட்டு பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்போம். இந்த படத்தையும் விட்டுறக்கூடாது, அந்த படத்தையும் விட்டுறக்கூடாது, ஒவ்வொரு படத்தையும் மாற்றி மாற்றி போடுவோம். இப்போல்லாம் பாருங்கள், எவ்வளோ புதுசாக படம் போட்டாலும் அந்த இன்ட்ரெஸ்ட்டே வர மாட்டேங்குது. முக்கால்வாசி ஓடிடியிலே ரிலீஸ் ஆகிடுறதுனால அதிலே பார்த்துடுறோம். அந்த சின்ன வயசில் இருந்த ஒரு ஆர்வம் இப்போ எதுலேயுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிள்ளைங்க வந்ததுக்கப்புறம் முக்கால்வாசி நேரம் நமக்கு கிச்சன்லேயே இந்த ஃபெஸ்டிவல் டைமில் போயிடுது. பசங்களுக்கு காலிஃப்ளவர் 65உம் எங்களுக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு மசாலா தான் செஞ்சுருந்தேன். இதுக்கு கடாயில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் வேக வச்சுருக்க பட்டாணி உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வதக்கி சுருள சுருள இறக்குனிங்கன்னா சூப்பரான பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுங்க. எங்கள் வீட்டிலையெல்லாம் பொங்கல்னாலே காலையிலையும் பொங்கல் தான் இருக்கும், மதியம் பொங்கல் தான் இருக்கும், நைட்டு தான் ஏதாவது டிஃபன் செய்வோம். ஆனால் இங்கே என் ஹஸ்பண்டுக்கும் சரி பிள்ளைங்களுக்கும் சரி கண்டிப்பாக மதியம் லஞ்ச் கேட்பாங்க. அதனால தான் கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பெஷலாக செய்யலாம்னு செஞ்சுருந்தேன். கிராமத்துலலாம் பொங்கல் அன்றைக்கி எல்லார் வீட்லேயுமே நாட்டு காய்கறிகள் போட்டு தான் சமைப்பாங்க. அதுலேயும் முக்கியமாக அவியல் செய்வாங்க. எல்லா காய்கறிகளையும் போட்டு பூசணிக்காய் சாம்பாரில் ஆரம்பித்து மொச்சப்பயிர் வரைக்கும் எல்லா வகை காய்கறிகளுமே சேர்த்துக்குவாங்க. இந்த காய்கறியெல்லாம் சமைக்கிறதுக்கு முன்னாடி சூரிய பகவானுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க அதில் சமையலே பண்ணுவாங்க. கிராமத்து பொங்கலெல்லாம் பெருசாக நான் பார்த்தது கிடையாது. எல்லாமே டிவியில் தான் பார்த்துருக்கேன். அதுலேருந்தே எனக்கு ஒரு ஆசை இருக்குது, கிராமத்தில் போய் ஒரு நாளாவது பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும்னு. பார்ப்போம், எப்பயாவது வாய்ப்பு கிடைக்காமலையா போயிட போகுது. கிராமத்தில் அந்த இயற்கை சூழலில் பொங்கல் கொண்டாடுறதெல்லாம் பெரிய வரந்தாங்க. இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு பூசணிக்காய் போட்ட சாம்பார், ரசம், பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா, காலிஃப்ளவர் 65, அப்பளம், தயிர், காலையில் வச்சுருந்த வடை எல்லாமே வச்சு வாழை இலையில் ஒரு விருந்து சாப்பாடு மாதிரி சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ஈவினிங் மேலே கிளம்பி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். எப்போவுமே வீட்டு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு தான் போகிறோம். இந்த தடவை சேஞ்சாக பெருமாள் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு தல்லாகுளம் பெருமாள் கோயில் தான் வந்திருந்தோம். எப்படியும் இன்றைக்கி கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும், வரிசையில் தான் நிற்க போகிறோம் நினச்சி வந்திருந்தோம். பட் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ரொம்பவே கோயில் ஃப்ரீயாக இருந்தது. சாமியுமே நல்லா பக்கத்தில் நின்று நிதானமாக பார்க்குற அளவுக்கு டைம் கிடச்சது. நல்லாவே தரிசனம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பிரசாத கடைக்கு நேராக வந்தாச்சு. பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டு புளியோதரை சாப்பிட்லைன்னா எப்படி? உங்களில் எத்தனை பேருக்கு பெருமாள் கோயில் புளியோதரை பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் எத்தனையோ தடவை இந்த மாதிரி செய்யணும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் நமக்கு எப்படி சுட்டு போட்டாலும் இந்த மாதிரி செய்ய வர மாட்டேங்குதுங்க. இங்கே மட்டும் இல்லைங்க, எந்த கோயிலுக்கு நான் போனாலும் பிரசாதம்னு அங்கே ஒன்று கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சால் போதும், மொதல் ஆளாக இன்னும் வரிசையில் நின்று வாங்கிடுவேங்க. கோயில் பிரசாதத்தை வாங்குறேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு குட்டி டின்னரே முடிச்சிட்டேன்னு சொல்லலாம். வடையில் ஆரம்பித்து அப்பம், லட்டு, பொங்கல், புளியோதரைன்னு ஏகப்பட்ட ஐட்டத்தை அங்கேயே சாப்பிட்டு ஒரு குட்டியாக டின்னரே முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு கிளம்பியிருந்தோம். நைட்டு சடனாக ஏதாவது மூவி போய் பார்க்கலான்னு சொல்லி தேட்டருக்கு தான் கிளம்பியிருந்தோம். நாங்கள் கிட்டத்தட்ட தேட்டரில் போய் மூவி பார்த்தே 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இந்த படத்துக்கு போகலாம் அந்த படத்துக்கு போகலான்னு சொல்லி ஒவ்வொரு படமாக தட்டி கழித்து கடைசி போகவே முடியலை. இந்த தடவை குட்டீஸ் கண்டிப்பாக ஏதாவது மூவி போகணும்னு சொல்லி ஒரே பிடிவாதம் பண்ணிட்டாங்க. அதுவும் பொங்கல் அன்னைக்கெலாம் நாங்கள் இந்த மாதிரிலாம் போனது கிடையாது. ஃபஸ்ட் டைமாக பொங்கல் அன்னைக்கு போயிருந்தோம். அயலான் மூவி தான் போயிருந்தோம். பர்சனலாக சொல்லணும்னா எங்களுக்கு மூவி ரொம்பவே பிடிச்சிருந்தது. 1.5 வருஷம் கழிச்சு தேட்டரில் ஒரு நல்ல படம் பார்த்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்கு கிடைச்சது. குட்டீஸுமே அந்த ஏலியன்லாம் வரும்போது நல்லா வயிறு வலிக்க சிரிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. தேட்டருக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லைன்னா எப்படிங்க? படத்துக்கு போகும்போது எங்கள் அம்மா வீட்டிலேருந்தே சிப்ஸு பிஸ்கட்டுன்னு எல்லாத்தையுமே கொண்டு வந்துடுவாங்க. இருந்தாலும் தேட்டரில் அந்த ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட முடியலன்னு ஒரு ஏக்கம் மனசுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இருக்க குட்டீஸ்க்கு அந்த மாதிரி வீட்டிலேருந்து கொண்டு வந்தால் எங்கே ஏற்றுக்கிறாங்க? இங்கே வந்து வாங்கி சாப்பிட்டா தான் அவங்களுக்கும் திருப்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, தேட்டரில் உள்ளே போகும்போதே பேக்கெல்லாம் செக் பண்ணிட்டு தான் விடுறாங்க. ஒரு பிஸ்கட் பாக்கெட் இருந்தால் கூட எடுத்து அவங்களே வச்சுக்கிறாங்க. மூவியெல்லாம் பார்த்துட்டு நைட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. எங்களுடைய பொங்கல் செலிப்ரேஷன் இப்படி தாங்க போச்சு. இந்த விலாகில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது, பிடிக்கலைன்னா மறக்காமல் எதுனாலுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது நான் சேஞ்ச் பண்ணிக்கணும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.